verb வந்து எப்பயுமே 5 வார்த்தை தான். அந்த 5 வார்த்தையை நீங்க புரிஞ்சுக்கிட்டா பாதி தூரம் கடந்து வந்துருவீங்க, பாதி கிணறு தாண்டிடுவீங்க, ஈஸியா தாண்டிடுவீங்க. ரைட்? பாதி கிணறு ஈஸியா தாண்டிடுவீங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒரு வார்த்தையில 5. கோ அப்படின்னா அந்த பொசிஷன் ஃபர்ஸ்ட் பொசிஷன், இது ரெண்டாவது பொசிஷன் எடுத்துக்கோங்க. ஞாபகம் வச்சுங்க, இது ஃபர்ஸ்ட் பொசிஷன் கோ, கமெண்ட் பண்ற அந்த லாங்குவேஜ் போ போ போ. Number 2, number 3, number 4, number 5. திருப்பி திருப்பி சொல்றேன், இந்த ஒரு வேர்புன்னா 5 இது 5 வார்த்தை உங்களுக்கு தெரியும். ஒரு வார்த்தை இல்ல, 5 வார்த்தை தெரியணும். அப்பதான் இங்கிலீஷ் வந்து முழுமையடைய முடியும். நிறைய பேர் கேட்பாங்க, சார் வொக்காபுலரி வரல, எங்களுக்கு வேர்ட்ஸே வர மாட்டேங்குதுன்னு. இல்ல, உங்களுக்கு வேர்ட்ஸ் தெரியும், உங்களுக்கு வேர்ட்ஸ் தெரியுங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அவ்வளவுதான். கோ வெண்ட், அது மூணாவது பொசிஷன்ல போறப்ப என்னவா மாறலாம்?
Gone.
கானா மாறும். இதே கோ வந்து நாலாவது பொசிஷன் போறப்ப என்னவா மாறும்?
Going.
Going. இதே கோ அஞ்சாவது பொசிஷன்ல போறப்ப என்ன ஆகும்?
Goes.
கோஸ். இந்த ஃபர்ஸ்ட் டைம் இதை கேட்கறவங்க நோட்ஸ் எடுத்துக்கணும், நீங்க எழுதிக்கணும். verb வந்து ஒரு வார்த்தை இல்ல, 5 வார்த்தை. எனக்கு 50 வார்த்தை, 50 verb தான் தெரியுது, வினைச்சொல் 50 தான் தெரியுது, ஆக்ஷன் வேர்டுனா 250 வார்த்தை தெரியுது அர்த்தம். 250 பிரயோகம், யூசேஜ், 250 பயன்பாடுகள் உங்களுக்கு தெரியும். எவ்வளவு சந்தோஷமான விஷயம் பாத்தீங்களா? இது எவ்வளவு சந்தோஷமான ஒரு விஷயம் அது. அதாவது வந்து நான் ஒரு இது வரலும் 10 வகுப்பு தான் தெரியும்னு நினைச்சிட்டு இருந்தேன், திடீர்னு 50 வகுப்பு தெரியுதுன்னு பாருங்க. Go, went, gone, going, goes. வா, கம், வா, இங்க என்ன வரும்?
Came.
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 இங்க என்ன வரும்?
Come.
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 Come தான் வரும். ஆனா அர்த்தம் வேற, அர்த்தம் வேற. அதுவும் நம்ம இப்ப பார்க்க போறோம். அர்த்தம் வந்து வேற. கம், கேம், கம். இங்க என்ன வரும்?
Coming.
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 Come. இங்க பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம்.
Come.
Come.
Comes.
Right, comes. கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிக்கலாம்னு இப்பதான் சொன்னேன். ரைட், ஃபைண்ட், கண்டுபிடிக்கிறது ஃபைண்ட். ஸோ ஃபைண்ட் இந்த பொசிஷன்ல தான் வரும், வேற எந்த பொசிஷன்ல வராது. ஃபைண்ட் ரெண்டாவது பொசிஷனுக்கு மூவ் ஆனா என்னவா மாறும்?
Found.
Found.
மூணாவது பொசிஷனுக்கு மாறுறப்ப என்னவா மாறும்?
Found.
Found.
ரெண்டு ஃபவுண்டும் ஒன்னா தெரியும். இது ரெண்டும் ஒரே வார்த்தையில பார்க்க ஒன்னா தெரியும், மீனிங் வேற, இடம் வேற, பயன்பாடு வேற, எல்லாம் வேற. அதனால ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தை, மூணு வார்த்தை. இங்க பாருங்க, ஈஸி, பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம், மேல பார்த்தே சொல்லிடலாம். 5, 4 and 5 மேல பார்த்தே சொல்லலாம்.
Five.
வா, உங்களுக்கு ஒரு வார்த்தை தெரிங்கிறதுங்கிறது 5 வார்த்தைக்கு சமம் அப்படிங்கிறது பார்த்துட்டோம். பார்த்தோமா? இப்பதான் பார்த்தோம், சரிங்களா? பாக்குறது, பாக்குறது சி, சி என்னவா மாறுங்க?
Saw.
Saw.
ரம்பத்துக்கும் சாதான், இந்த பார்த்தேங்கிறதுக்கு சாதான். பாஸ்ட். இங்க பாருங்க,
Saw.
See.
See.
C, C பாருங்க, ஒரு வார்த்தை இல்ல, எப்பயுமே verb வந்து
Seen.
Seen.
See.
ஒரே ஒரு வார்த்தை.
See.
Seen.
இதை நோட் பண்ணிக்கிங்க. இதை நோட் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு அது பெரிய அளவுல பயன்படும். இங்க வாக்கியம் அமைக்கிறதுக்கு பெரிய அளவுல பயன்படும். இதை தெளிவா வச்சுக்கணும். ஒரு வார்த்தை இல்ல, 5 வார்த்தை. எதுக்கு சார் இந்த 5? இந்த 5 தான் ஆங்கிலத்துல 20 வகையான வாக்கியங்கள் இருக்கு. இந்த 20 வகையான வாக்கிய அமைப்பு தான் உங்க பேச்சுல தெரிய போகுது. 20ல இருந்து ஒண்ணு எடுத்து தான் பேச போறீங்க. அந்த 20 வாக்கிய அமைப்புகளுக்கும் இந்த 5ல இருந்து ஒண்ணு பயன்படும், அவ்வளவுதான். ஒவ்வொரு வாக்கியத்திலையும் மெயினா ஒரு verb இருக்கும், மெயின் verb. இந்த 5ல இருந்து ஒண்ணு வரும். 5ல இருந்து ஒண்ணு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுதான் இந்த டென்சஸ். நீங்க டென்சஸ் எப்படி யூஸ் பண்ணணும், அந்த டயத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த எந்த டயத்துல என்ன நடக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி டென்ஸ் யூஸ் பண்ணணும். எப்படி டென்ஸை யூஸ் பண்றது? அந்த வேர்பை சூஸ் பண்ணணும். இந்த 1ல இருந்து 5க்குள்ள ஒண்ணு சூஸ் பண்ணணும். அதுதான் அவங்க வந்து ஒரு ஒரு நம்ம தமிழ்ல சும்மா ஒரு வார்த்தையா சொல்லிடுறோம். அந்த வார்த்தையில என்ன வருதுங்க? ஒரே ஒரு வேர்டு தமிழ் வேர்டு சொல்லணும்னு என்ன ஆகுதுங்க? ஒரே ஒரு வார்த்தையில சொல்லிட்டாரு தமிழ்ல. அதோட வேர்பு என்னன்னு பார்த்துட்டு, அதோட டென்ஸ் என்னன்னு பார்த்துட்டு, இந்த 20க்குள்ள என்ன வரும்னு பார்த்துட்டு கரெக்டா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப என்டையர் திங்க வந்து ஒரு 10 செகண்ட்ல சொல்லணும்னா அதான் வேர்பை ஹேண்டில் பண்ணி ஒரு வாக்கியத்தை சப்ஜெக்டை போட்டு அமைச்சு எப்ப நடக்குது, எப்ப முடிஞ்சது, எப்ப நடக்குது, எப்ப ஆரம்பிக்குது, எப்ப முடிஞ்சதுன்னு சொன்னாலே போதும். எப்ப ஆரம்பிச்சு எப்ப முடியுதுன்னு சொன்னாலே போதும். ரைட்? இப்ப பாருங்க, இந்த இது பண்ணிருக்கோம். இந்த மாதிரி டேபிளுக்கு நம்ம அடிக்கடி திருப்பி வரப்போறோம். ஸோ திருப்பி வருவோம், ரிட்டர்ன் பண்ணுவோம், ரிட்டர்ன் ஆகும். நம்ம ரிட்டர்ன் கிச்சன் நிச்சயம் ஆகும். இந்த டேபிளுக்கு வருவோம் திருப்பி.
Returned.
Return.
Return.
Alright, இங்க பாருங்க, ரிட்டர்னிங்,
Returning.
Returning. உங்க எல்லா வேர்பையும் நீங்க எப்பெல்லாம் யூஸ் பண்றீங்களோ நீங்க மைண்ட்ல ஒரு டேபிள் கிரியேட் பண்ணுங்க.
Returns.
ஒரு மைண்ட்ல வந்து ஒரு டேபிள் எப்பெல்லாம் யூஸ் பண்றீங்களோ அப்படி யூஸ் பண்ண பண்ண நீங்க பாட்டுக்கு யூஸ் இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். யூஸ் யூஸ் பாருங்க,
Used.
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 சொல்றேன், ஒரு வார்த்தை உங்களுக்கு தெரியல, 5 வார்த்தை தெரியும்.
Used.
அவ்வளவு Knowledge,
Using.
Using.
அவ்வளவு நாலேஜ் இங்கிலீஷை பத்திய நாலேஜ்.
Uses.
யா, ரைட். இது வந்து ஒரு ஒரு கணக்கா இப்படி நான் போடுறேன், எப்ப வேணாலும் வரலாங்க. இது வந்து ஏகப்பட்ட விஷயம் நம்ம நான் சொல்ற மாதிரி பண்ண போறோம். ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைப்போம். இப்ப இதை ஒரே ஒரு இது மட்டும் எனக்கு வந்து சொல்லுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு இதை வந்து இந்த 6 மணி நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம இதை கொண்டு வருவோம். இதை அப்படியே வச்சுங்க, திருப்பி வருவோம். Let us come here. திருப்பி அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துக்கிட்டே தான் இருப்போம். Look at this. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், இருந்தாலும் ஸ்லேட் பண்ணிக்குவோம். நான் இங்கிலீஷ்ல நான்,
I,
I am.
I.
ஐ, ஐ, நாம்,
U, V, V, V.
Us. We.
We, நாங்கிறது
We.
We. We.
You.
நீங்கள்.
You.
You are.
ரெண்டுத்துக்கும் யூ தான். நல்லா பாத்துங்க, ரெண்டுத்துக்கும் யூ தான். மரியாதை சொன்னாலும் மரியாதை இல்லைன்னாலும் இல்ல ஒருமையில சொன்னாலும் பன்மையில சொன்னாலும் இதுதான். அவன்.
He.
He.
அவள்.
She.
She.
அது.
It.
It. அவர்கள்.
They.
They.
இதை மட்டும் அந்த கணக்கு அப்படியே வச்சு Don't worry about this. இப்ப நான் கொடுக்கறத வந்து நீங்க கண்டுபிடிச்சு சொல்லுங்க. Alright, here you go. இங்க நீங்க பேசணும்னா ஆடியோவை மியூட் பண்ணிக்கிங்க. இப்ப பாருங்க, நான் ஒரே ஒரு இதுதான் போட போறேங்க. அப்படியே வச்சுங்க. நான் கேள்வி கேட்கிறேன். வருகிறாள், வருகிறாள். இதுக்கு வந்து இங்கிலீஷ்ல சொல்லணும், எப்படி சொல்லுவீங்க? வருகிறாள்.
She comes.
She is coming.
Again உங்க ஆடியோ நான் ஒரு வாட்டி இது பண்ணிக்கிறேன். எல்லாரோட ஆடியோவும் நீங்க அன்மியூட் பண்ணிட்டு பேசிக்கலாம். ஏன்னா யாராவது கரெக்டா சொல்லுவீங்க, நான் மிஸ் பண்றேன், வேற ஏதோ பேச்சில் அடிபட்டு போயிடும். வர்றா, வருகிறாள், வர்றா.
She come. She comes, sir.
இங்க பாருங்க, நல்லா பாருங்க. She comes. இங்க சப்ஜெக்ட் நான் எல்லாமே போட்டிருக்கிறது என்னன்னா, இங்கிலீஷ்ல சப்ஜெக்ட் இருந்தே ஆகணும். அதனால இது தெரிஞ்சே ஆகணும் உங்களுக்கு. ஏதாவது ஒரு வாக்கியம் உங்களுக்கு அமைக்கணும்னாலே இந்த 8 வார்த்தையில ஒரு வார்த்தை பார்த்துக்கணும். இந்த 8 வார்த்தையில ஒரு வார்த்தை பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் verb, டென்ஸ், டைம் தான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னதுதான். இப்ப பாருங்க, வருகிறாளுக்கு வந்து அப்படி போட்டேன் நான் வந்து எப்படி இங்க எப்படி வேணாலும் இப்ப கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆர்டர் படி வரப்போறேன். நல்லா பாருங்க, I will go with this. நான் இங்க வருகிறாளை வந்து இங்கதான் போகணும். முடிஞ்சு போச்சு. ஷீ கம்ஸ்னு ரெண்டு வார்த்தைக்கு ஒரே வார்த்தையில உள்ள அப்படியே உள்ள வச்சுட்டோம். அப்படியே தமிழ்ல ஒரே வார்த்தையில வச்சுட்டோம். கவனிங்க, வச்சுட்டோம். நல்லா பாத்துங்க. இப்ப பாருங்க, ஆல் ரைட். வரும், வரும், வரும். ஒரே வார்த்தை தான் இங்க வரும்.
Will come. Will come.
Will come.
நிறைய பேர் இருக்கீங்க, யாரும் சொல்ல மாட்டீங்க. ஒருத்தவங்க ரெண்டு பேர் தானே சொல்றீங்க.
Will come.
ஒரே வார்த்தை உஜ்ஜயினி மேம்.
It will come.
வரும். உங்களுக்கு இட்டுன்னு தெரியும். இங்க போட்டு இங்க வரும்.
It comes.
It will come.
It will
வரும். It will
வரும். It will come. Okay, நம்ம இதை மட்டும் ஃபில் பண்ணிட்டு ஒரு ஆர்டருக்கு வருவோம். ஒரு ஆர்டருக்கு வந்து உங்களுக்கு கஷ்டம் இல்லாம பார்த்துட்டு இப்ப நிறைய பேருக்கு ஒரே யோசனையா இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. சின்ன சின்ன ஒரு டெஸ்ட் மட்டும் பண்ணிட்டு அந்த ஆர்டருக்கு நம்ம வருவோம். ரைட், don't worry. நீங்க இதை செட் பண்ணுங்கிறதுக்கு தான் பாருங்க. இங்க பாருங்க, வந்தாங்க, வந்தாங்க, வந்தாங்க.
They came.
They came.
Okay, look at that.
பாத்தீங்க, ஒரே வார்த்தையா இருக்கும். நீங்க பிராக்டிஸ் பண்ணல, அதை கரெக்டா உள்வாங்கிக்கலன்னா உங்களால சொல்ல முடியாது இமீடியட்டா, ரைட்? ஏன்னா இது மாதிரி ஒண்ணு இல்ல, 12 டைப் இருக்கு. இந்த 12ல 8 சப்ஜெக்ட் போறோம். 12 8 பாருங்க, 96. இப்ப 96 காம்பினேஷன் இதுல இருக்கு. ஆனா நீங்க பேசிக் கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த 96 கான்செப்ட்ல என்ன சொன்னாலும் நீங்க சொல்லுவீங்க. ஏன்னா அந்த டயத்தை உள்வாங்கினவங்களா தான் சொல்ல முடியும், ரைட்? இப்ப இன்னும் ஒரு 2 மட்டும் நம்ம வந்து எழுதிட்டு போலாம். ஒரு 2 மட்டும். ஆல் ரைட், வந்துட்டு இருப்பா, வந்துட்டு இருப்பா. பாருங்க, நான் வழக்கு தமிழ்ல சொல்றேன், வந்துகிட்டு இருப்பா. எழுத்து தமிழ்ல வந்து கொண்டிருப்பாள், வந்துகிட்டு இருப்பா.
She will have.
They are coming.
She will be coming, sir.
She will be coming.
She is coming.
அதுதான் பார்க்கணும். சோ இப்ப கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணிடலாமா? சோ இதை பிராக்டிஸ் பண்ணவங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப ஷீல தான் போட்டுருவோம், வந்துட்டு இருப்பா அப்படிங்கிறது இங்க போட்டுருவோம். பாருங்க, சப்ஜெக்ட் அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கேன் பாருங்க. ஏன்னா எங்க உங்களுக்கு சப்ஜெக்ட் வேணும், வந்துட்டு இருப்பா. இப்ப அவங்க சுமதி மேம் சொன்னாங்க பாருங்க, அந்த அப்படியே ஷி அப்படியே கூட்டிங்க, she will be coming. அவ்வளவுதான். இது எப்படி வருது பார்த்துடலாமா? குயிக்கா பார்த்துடலாமா? கவலையே படாம பார்த்துடலாம். பார்த்துட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரலாமா? Let's do this here. All right, முக்கியமான ஒரு இதுக்கு வர்றேன். Look at this. தமிழுக்கும் ஆங்கிலத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய வேறுபாடு இங்க இருக்குது.
மிஸ்டேக் எங்க வச்சிருக்கீங்க?
Look at that. நல்லா கவனிங்க. முக்கியமா அடுத்த ஒரு 10-15 நிமிஷம் கவனிக்கணும். எப்படி அவங்க அந்த 12 to 96 காம்பினேஷனை செஸ் ஸ்கொயர் மாரி கால்குலேட் பண்ணி அடுத்த செகண்ட் அடிக்கலாம். வருகிறேன் சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க, வருகிறேன்.
I come.
I come.
I will come. I will come.
வருகிறேன். வருகிறோம். என்ன சப்ஜெக்ட மட்டும் எனக்கு சொல்லுங்க. Subject.
We will come.
We come. We come.
We will come.
வருகிறாய்.
You.
வருகிறீர்கள்.
You.
You.
வருகிறான்.
He.
He.
வருகிறாள்.
She.
She.
தமிழ்ல இங்க சப்ஜெக்ட உடைச்சு போடுறாங்க. தமிழ்லயும் ஆங்கிலத்திலயும் ஃபர்ஸ்ட் திங் கத்துக்கிற வேண்டியது நீங்க தான். சப்ஜெக்ட வெளில எடுத்து தெரியற மாதிரி பண்றாங்க இங்கிலீஷ்ல. தமிழ்ல அப்படி இல்ல, சப்ஜெக்ட உள்ள நுழைச்சுக்கிறாங்க. வருது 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 வருது.
It. It.
வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க.
They. They. They.
இந்த ஆர்டர் தான். இந்த ஆர்டர்ல இருந்து நீங்க எப்ப கேட்டாலும், நீங்க தனியா எடுத்து கேட்டாலும் தெரிஞ்சுக்கணும். இப்ப வர்றேன் இப்ப பாருங்க, வர்றேன். ஐய வெளில எடுத்தீங்களா?
I come.
வர்றேன் வர்றேன்.
I come. Come, come.
I come.
I come.
நேரம் ஒரு 10 பேர் சொல்லுங்க, வர்றோம், நாங்க வர்றோம், நாங்க வர்றோம்.
Come.
We come.
We come.
We come.
We come. You come.
You come.
Okay, நீங்க வர்றீங்க, நீங்க வர்றீங்க, நீங்க வர்றீங்க.
You come.
Come.
You.
அவன் வர்றான், அவன் வர்றான்.
Come.
He comes.
Come.
பாருங்க, ஒரு கிரீன்ல போட்டு விடுறேன் நானு. ஏன்னா என்னைக்கு ஞாபகம் வச்சுங்க, பிரசன்ட்ல நீங்க யூஸ் பண்றப்ப வர்றோம்னு பிரசன்ட் பாருங்க. டைம் நான் பிரசன்ட்ங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணல பாருங்க. தமிழ்ல அந்த வார்த்தையை சொன்ன உள்ளுக்குள்ள போகணும். நீங்க புரிதல் வழியா தான் இதை கொண்டு போகணும். ரூல்ஸ் வழியா எதையும் கொண்டு போக முடியாது. ஏன்னா ரூல்ஸை நம்ம வந்து மீறதுக்கு ஆசைப்படுவோம். ஆனா புரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா ஒண்ணும் தெரியாது. பாருங்க, வர்றா வர்றா,
She comes.
She comes.
She comes. It comes.
வருது வருது
It come. It come.
It.
Comes.
It comes.
Comes.
It comes.
வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க.
They.
They come.
They come.
Look at that. இந்த மூணு மட்டும் மாறுது. அது அந்த மாற்றத்தை புரிந்து கொள்ள வேண்டும். புரிஞ்சுக்கொள்ள. இப்ப இதுல மட்டும்தான் இப்படி வருது. வா, வருகிறேன், வருகிறோம், வருகிறாய். அப்ப யோசிச்சு பாருங்க, கம்முக்குன்னா வருகிறேன்னு போடலாம். சப்ஜெக்ட் வச்சு சப்ஜெக்ட் மாறுறதை வச்சு வருகிறோமும் இருக்கு, வருகிறாயும் இருக்கு, வருகிறீர்களும் இருக்கு, வருகிறார்களும் இருக்கு. எல்லாமே சப்ஜெக்டை மட்டும் மாத்தி விட்டாங்க. தமிழ்ல ஒண்ணும் இல்ல, அந்த வார்த்தையை மாறுது பாருங்க. உள்ள சப்ஜெக்டை வச்சு ஒழிச்சிடுறாங்க, சப்ஜெக்டே இல்ல. ஆனா அந்த வார்த்தையிலேயே லோட கொடுத்துடுறாங்க. வார்த்தையில அப்படி ஒரு லோட கொடுக்குறாங்க பாருங்க. எவ்வளவு பெரிய வர்றேன், வர்றோம், வர்ற, வர்றீங்க, வர்றான், வர்றா, வருது, வருகிறாங்க, வர்றாங்க. நான் வந்து அது பேச்சு தமிழ்ல சொன்னேன், அது வந்து எழுத்து தமிழ்ல அது போட்டிருக்கேன். நோட் பண்ணிக்க. ஒரு 5 செகண்ட்ஸ் கொடுக்குற நோட் பண்ணுங்கன்னு சொல்றேன். அடுத்தடுத்த பீஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து உங்களுக்கு பசில்ல தெரிய ஆரம்பிச்சிடும். ரொம்ப சிம்பிள் தான். இந்த ஒரு ஆர்டர்ல போறப்ப நீங்க பிக் பண்ணிக்குவீங்க. ஆர்டர் இல்லாம எந்த வார்த்தையை கேட்டாலும் அவ்வளவுதான். நான் சொன்னது 12 96 ஸ்கொயர் தான். அந்த 96 ஸ்கொயர் இன்னைக்கு என்னன்னு பார்த்துடலாம். Look at this.
வந்தேன். He came.
All right, look at this. இங்க நல்லா பாருங்க, இங்கேயே போடுறேன், பக்கத்திலே போடுறேன். வந்த வந்த வந்த.
I came.
I came.
Came.
நல்லா சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிடலாமா? வந்தோம் வந்தோம்,
We
We.
We came.
He came.
வந்த வந்த வந்த,
You came.
You came.
வந்தீங்க,
Came.
came.
வந்தான் வந்தான்,
He came.
He.
He came.
வந்தா,
She.
She.
He.
வந்தது வந்தது வந்தது, வர்றது இல்ல வந்தது,
It.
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 வந்தாங்க வந்தாங்க.
They.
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 So இப்ப எல்லாருக்கும் குறிப்பா புதுசா உள்ளவங்களுக்கு ஈஸியா இருக்கணுங்கிறதுக்குனால ஆர்டர் கூட மாத்தாம போட்டிருக்கேன். ஆர்டர் மாத்தாம போட்டிருக்கேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிற மாதிரி கிரவுண்ட்ல டம்மியா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கத்துக்குவோம். அதுக்கப்புறம் தான் ரோட்டுக்கு போவோம். ரோட்டுக்கு போறப்ப யார் வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும். இந்த கிரவுண்ட்ல ஓட்டுறோம். வந்தேன் வந்தேன், English
I came.
I came.
I came, sir.
I came.
வந்தோம், வந்தோம்.
We came.
We came.
We came. வந்த, வந்த, நீ வந்த, நான் பார்த்தேன், நீ வந்த.
You came.
நீங்க வந்தீங்க, எனக்கு தெரியும், நீங்க வந்தீங்க.
You came.
He came.
அவன் வந்தான், அவன் வந்தான், அவன் வந்தான்.
He came.
He came.
வா, அவ வந்தா, அவ வந்தா.
She came.
He came.
She came. அது வந்துச்சு, அது வந்துச்சு, அது வந்துச்சு.
It came.
அவங்க வந்தாங்க, அவங்க வந்தாங்க, அவங்க வந்தாங்க.
They came.
They came.
பாத்தீங்களா? இந்த ஹி ஷீட்டுக்கு வந்து நம்ம வந்து இந்த நிகழ்காலத்துல சொல்றப்ப கம்மு கம்சா மாறுது. இது வந்து கேமாவே இருக்கு. வா, ஒன்னே ஒண்ணு பார்க்கலாமா? அந்த 5 பார்த்தோம்ல, வந்ததுக்கு கம்முன்னு சொன்னோம். ரெண்டாவது பொசிஷனுக்கு போறப்ப அது மாறுது,
Came.
மாறுது. மூணாவது பொசிஷன், இந்த மூணாவது பொசிஷன் வாக்கியத்துல ஒரு அமைப்புல ஒரு பார்க்கலாம். மூணாவது பொசிஷன்ல இருப்ப இது என்னவா மாறுது?
Coming.
இந்த கம்மு வேற, அந்த கம்மு வேற. நல்லா பாத்தீங்கன்னா 4
Come, came, come, coming.
Coming, coming, sir.
கம்மி, 5 Comes.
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 இப்ப நீங்க மேல பாத்தீங்கன்னா பாருங்க, சில இடத்துல கம் யூஸ் பண்ணிருக்கோம், நம்பர் 1 யூஸ் பண்ணிருக்கோம். சில இடத்துல அப்கோர்ஸ் கம்ஸ் யூஸ் பண்ணிருக்கோம், நம்பர் 5 யூஸ் பண்ணிருக்கோம். பாருங்க, இந்த 8 இடத்துலயும் இந்த பொசிஷன் நம்பர் 2 யூஸ் பண்ணிருக்கோம் பாருங்க. நல்லா பாருங்க, இந்த பொசிஷன் நான் மாத்துறதுனா இப்படி போடுறேன். ஆல்ரைட், நல்லா பாருங்க, பொசிஷன் நம்பர் 1 5 இடத்துல இதுல யூஸ் ஆயிருக்கு. மேல 4 1 5. கேம் வந்து 8 இடத்துல யூஸ் ஆயிருக்கு. நல்லா பாத்துக்கங்க, இந்த கம் வந்து எங்கேயும் யூஸ் ஆகல, இங்க மேல உள்ள இடத்துல எங்கேயும் யூஸ் ஆகல. இந்த கம் வேற, இந்த கம் வேற. கம்மிங் வந்து எங்கேயுமே இது வரல யூஸ் ஆகல, பின்னாடி தான் பார்க்க போறோம். கம்ஸ் வந்து 3 இடத்துல யூஸ் ஆயிருக்கு. நல்லா பாத்துக்கோங்க. ஆல்ரைட், 3 இடத்துல. ஸோ இது முக்கியமா நம்ம பார்க்க போறோம். இது என்னங்க இது? இந்த கம்முங்கிற இந்த கம்மு இதெல்லாம் என்னப்பா? இதுக்கு அர்த்தம் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம், கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம். இப்ப பாருங்க, இந்த கம்முக்கு மீனிங் பாருங்க. இந்த கம்முக்கு மீனிங் என்ன இருக்கும்? இந்த கம்முக்கு
வருகிறேன்.
மீனிங் என்ன இருக்கும்? மேல பார்த்தே டேபிள பார்த்தே சொல்லிடலாம்.
வருகிறேன்.
பாருங்க, நல்லா பாருங்க, ஒரு மீனிங் இல்ல. எத்தனை மீனிங்க இதுக்கு? 5 மீனிங் வந்துருச்சா?
Yes, sir.
புடிச்சுங்களா? 5 மீனிங் புரியுதா? இந்த கம்முனாக்கா கமெண்ட்ல சொல்றப்ப வான்னு சொல்லிடலாம். ஆனா ஸ்டேட்மெண்ட்ல போடுறப்ப சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி மாறிது பாருங்க. தமிழ்ல சப்ஜெக்டே இல்லாம உள்ள வச்சிடுறோம். தமிழ்ல வந்து வேற பாத்தீங்களா? இது புரியுதா?
ஐக்கும் வருகிறேன்னாலும் கம் வரும், வருகிறோம்னாலும் வரும், வருகிறாயின்னு வரும், வருகிறீர்கள் வரும், வருகிறார்கள். இப்ப சொல்லுங்க, கம்ஸ் எல்லாம் மீனிங் என்னங்க? கம்ஸ் அப்படியே
வருகிறான், வருகிறாள், வருகிறது.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அருமை, அருமை, அருமை. என்ன யாராவது கம்முக்கு மீனிங் கேட்டா இவ்வளவு சொல்லணும். இதுதான் இங்கிலீஷுக்கு தமிழுக்குள்ள வித்தியாசம். கஷ்டம் இல்ல, ஈஸி. பாதி கிணறுக்கு வந்துட்டீங்க, அருமையா தாண்டிடலாம், அருமையா தாண்டிடலாம். பாருங்க, இப்ப எனக்கு சொல்லுங்க, கேமுக்கு என்ன மீனிங்? கேமுக்கு என்ன Meaning?
Came.
வந்தான்.
அது மட்டும் தானா?
வந்தேன்,
Yes, sir.
வந்தவர் வேற என்ன இருக்கு?
வந்தேன், வந்தோம், வந்தாய், வந்தீர்கள், வந்தான், வந்தாள்,
வந்தேன், வந்தோம்,
பாருங்க, அவ்வளவு
வந்தது, வந்தார்கள்.
வந்தாள், வந்தான், வந்தது.
எட்டுமே எட்டுமே நோட் பண்ணிக்கிங்க. அப்பாடா, நோட் பண்ணிக்கிங்க. தமிழுக்கு ஆங்கிலத்துக்கு உள்ள வித்தியாசம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அன் ஹவர்லயே பார்த்துட்டோமா? இவ்வளோ பெரிய வித்தியாசம். இங்கிலீஷ்ல ஒரே வார்த்தை இங்க 8 விதமான வார்த்தைகள்ல பயன்படுது. சப்ஜெக்டை வெளில எடுக்கிறாங்க, எடுத்துட்டு சப்ஜெக்டை வெளில எடுத்து ஒரே வார்த்தையை கேம வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இப்ப வந்து சப்ஜெக்டே இல்லாம உள்ள சப்ஜெக்டை உள்ள திரிச்சுட்டு வார்த்தையில நோட் பண்ணிடுறாங்க. இப்ப வந்தேன்னா ஐ கேம்னு சொல்லலாம், ரைட்? இப்ப வந்தேன்னா தமிழ்ல வந்தேன்னு சொல்லலாம், நான் வந்தேன்னு சொல்லிடலாம் இல்லைங்களா புவனேஸ்வரி? வந்தேன்னு சொல்லலாம், நான் வந்தேன்னு சொல்லலாம், ரெண்டும் ஒண்ணு தானே.
Yes sir. Yes sir.
ஆனா இங்கிலீஷ்ல அப்படி இல்ல. கேமுங்கிறது வேற. கேம்னா என்ன கேம்? ஐ கேமா, வி கேமா, யூ கேமா? சப்ஜெக்டை போட்டு இறக்குனா மட்டும்தான் உண்டு. ஆனா இங்க ஒரே வார்த்தையில ஒரே அடி அடிச்சுட்டோம் பாருங்க. எல்லாரும் கவனிங்க, இது ரொம்ப முக்கியமான பாட்டு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த மூணையும் யூஸ் பண்ணோம். ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல கம் யூஸ் பண்ணோம், கேம் யூஸ் பண்ணோம், கம்ஸ் யூஸ் பண்ணோம். இது வந்து special. Wow. Number 3 and 4 இப்ப குயிக்கா பார்த்துட்டு நம்ம பாக்கி இடத்துக்கு ப்ரொசீட் பண்ணுவோம். இதெல்லாம் முற்று பெற்ற வினை. இந்த வினை, இந்த ஆக்ஷன் வந்து நடந்து முடிஞ்சு பக்காவா இருக்கு. வர்றேன், தெளிவா டெஃபினட்டா இருக்கு, வந்தேன், வர்றேன், வர்றேன். ஆனா அது அப்படி இல்லை, பாதியிலே கட்டாவும் தூங்கு தொக்கல்ல தொங்கிட்டு நிக்க போகுது, தொங்கிட்டு நிக்க. இந்த கம்புக்கு வந்து 5 மீனிங். ஆனா இந்த கம்புக்கு ஒரே மீனிங் தான். நிறைய பேர் கிளாஸ் அட்டன் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப புதுசா உள்ளவங்க யாராவது சொல்ல முடியுமா இந்த கம்புக்கு என்ன மீனிங்கா இருக்கும்னு சொல்ல முடியுமா?
வந்து.
வந்து. அருமை. அந்த வந்துங்கிறத அப்படியே கட் பண்ணுங்க. வந்து அப்படியே இது பண்ணிக்கிங்க. நானும் எழுதிக்கிறேன் because that is very important. All right, there you go. All right, here it is. எல்லாரும் நோட் பண்ணிக்கிங்க, அதை மார்க்கும் பண்ணிக்கிங்க. இப்ப சொல்ல சொல்ல ஆட்டோமேட்டிக்கா இன்னைக்கு வந்து அந்த 3 ஹவர்ஸ் முடியிறப்ப கிட்ட இந்த 5 யூஸ் பண்ணிருப்போங்கிறது உண்மை. ஒரே நிமிஷம், என்னோட மவுஸை கொஞ்சம் சரி பண்ணிக்கிறேன். Just give me a minute. All right, will go with வந்து. அந்த வார்த்தை வந்து let's go with that. Already here you go.
ஒரே நிமிஷம், I just go with that. All right. அந்த வார்த்தை வந்து வந்து.